ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Vazhga Valamudan. இன்றைக்கி சஷ்டி பூஜைக்காக ரத்தனகிரீஸ்வரர் கோயில் போயிட்டு வெளியில் வரும்பொழுது இந்த ஆதியோகி சிவனோட தரிசனமும் எனக்கு கிடச்சிது. நீங்களே பாருங்கள். இவங்க வெள்ளியங்கிரி மலை கோயம்புத்தூர்லேருந்து நடைப்பயணமாக வந்துட்டுருக்காங்க. அடுத்ததாக பெசன்ட் நகரில் இருக்க வரசக்தி விநாயகர் கோயிலில் வந்து இந்த ஆதிசிவன் வந்து நிற்க போகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக மருதீஸ்வரர் கோயில்லையும் வரப்போகிறாங்க. நீங்கள் தரிசனம் பண்ணணுன்னா அடுத்ததாக வரசக்தி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு இந்த ஆதிசிவனை தரிசனம் பண்ணலாம். இல்லைன்னா மருதீஸ்வரர் கோயிலில் போயிட்டும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். நீங்களே உங்கள் கையாலேயே ஆரத்தி காட்டலாம். சிவனோட தரிசனமும் கிடைக்கும். கட்டாயம் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், போங்க. அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க, அதையும் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
महादेवाय योग योग योगेश्वराय भूत भूत भूतेश्वराय काल काल कालेश्वराय शिव शिव सर्वेश्वराय शम्भो शम्भो।
நமஸ்காரம்.
எங்கேருந்து சாமி வரீங்க நீங்கள்?
நீங்க
சொல்லுங்கள். நமஸ்காரம். ஈசா யோகா மையம், வெள்ளியங்கிரி மலைச்சாரல், கோயம்புத்தூர், அங்கேருந்து வர்றோம். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்துட்டுருக்கோம். ரெண்டரை மாதம் இது சென்னைக்கு இது ஏழாவது வருஷமாக வந்துட்டுருக்கோம். ரெண்டரை மாதமும் இந்த சிவராத்திரிக்கு முன்னாடி உள்ள ரெண்டரை மாதம் தமிழ்நாடு பூரா வந்துட்டு இந்த ஆதியோகியோட பார்க்காதவங்களுக்கு தரிசனம் கொடுக்குறாரு, பார்த்தவங்களுக்கு தரிசனம் கொடுக்குறாரு.
ம்
அதுக்கப்புறம் வந்து விழிப்புணர்வு, ஒரு மகாசிவராத்திரியோட விழிப்புணர்வு வர வர மகாசிவராத்திரினா ஞாபகம் குறைஞ்சிட்டு வருது.
ம்
இப்போ மகாசிவராத்திரியோட விழிப்புணர்வுக்காகவும் நாங்கள் இந்த ஆதியோகியை வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இது ஏழாவது வருஷமாக நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு உங்களோட ஆதரவோட. மென்மேலும் இது வந்து சிறப்பாக வந்து எல்லா நாட்களும் நடைபெறும். அக்கா தான் எங்களுக்கு லோக்கலில் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்தால் எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது, எங்களை தங்க வைக்கிறது, அந்த எங்களை எந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்கிறது எல்லாம் இவங்க தான் பண்ணுறாங்க. அது மாதிரி நாங்கள் பண்ண நல்லபடியாக போயிட்டு சத்குருவோட அருளால் நல்லபடியாக போயிட்டு
நமஸ்
வந்து முழுக்க முழுக்க ரோட் சைட் ட்ராவல்லே வந்து ஒரு ஒரு சின்ன கிராமத்துலேருந்து எல்லா ஊரையுமே கவர் பண்ணிட்டு எல்லா மக்களுக்கும் போகிற மாதிரி. அதே மாதிரி நம்ம ஆர்த்தி வந்து நம்மளே எடுக்கலாம், எந்த விதமான டிஃப்ரென்சியேஷன் எதுவுமே கிடையாது, நம்மளே எடுக்கலாம்.
ஓ
அது ஆதியோகி பார்த்தாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் மனசுல.
ஆமாம்,
அது ஒரு செகண்ட் பார்த்தாலே நம்மளுக்கு மிகப்பெரிய ஆனந்தமா இருக்கு. எல்லா மக்களுக்கும் இது போய் சேரணும். மகா சிவராத்திரிக்கு கண்டிப்பா மகா சிவராத்திரிக்கு எல்லாருமே வரலாம்.
நாங்கள் எல்லோரும் வரலாமா மாமி? எல்லோரும் வரலாமா?
ஆஹ் ஈஷா யோகா வந்து வந்து நேரா வர முடியும். நமஸ்காரம்.
அதுக்கு அந்த அனுமதி கட்டணம், விதிமுறைகள் இதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஓகே மேம், அதெல்லாம் வேண்டாம்.
எல்லா மக்களும் சிவராத்திரியில் இரவுலேருந்து விடிகிற வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் கலந்துக்கலாம். சிறப்பான அன்னதானம் இருக்குது, மகா ஆராய்ச்சி இருக்குது, உச்சாடனம் இருக்குது. விடிய விடிய நிகழ்ச்சி கலை நல்ல உற்சாகமாக போகும். அனைவரும் கலந்துக்கலாம், அனுமதி இலவசம்.
ஓகே மேம், ஓகே மாமா. இவ்வளோ நாள் நாங்கள் டிவியில் பார்த்துட்டு இருந்தோம், இன்றைக்கி டைரெக்டாக அந்த வருஷம் பார்த்தோம்.
அது எப்படி வரணும்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வரணும்.
ஓகே,
ஏன்னா public will be coming. So உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி ஸ்பெஷலாக பண்ணணும்னா அப்படியே பண்ணிக்க முடியும். காம் இது ஜென்ரலாகவும் நீங்கள் வந்துக்க முடியும்.
நைட் ஃபுல்லும் ஃபுல்லுமே அந்த ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். அதாவது நம்மளை தூங்காமல் பார்த்துக்கிறதுக்காக எல்லாமே ப்ரோக்ராம்ஸ், பக்தி பாடல்கள் எல்லாமே, மியூசிக் எல்லாமே இருக்கும். அதே சமயம் சத்குருவோட முக்கியமான தியான இது இருக்கும். அது அது வந்து கலந்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து மகாசிவராத்திரி முழு பயனும் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி.
ஓகே மாமி, thank you மாமி.
நமஸ்காரம்.
கட்டாயம் எல்லோரும் வந்துடுறோம்.
அப்புறம் பத்தரை மணிக்கு மருதீஸ்வரர் கோயில் கிட்ட போவோம். அந்த அந்த சமயம் வந்து யார் வேணால் நாங்கள் பார்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பெசன்ட் நகர், அடுத்தது மருதீஸ்வர் கோயில் போவீங்களா?
மரு பெசநகர் வரசக்தி பிள்ளையார் கோயில் கிட்ட கொஞ்ச நேரம் இருக்கும்.
சரி. ம்.
அதுக்கப்புறம் மருதீஸ்வரர் கோயில் கிட்ட டென் தேர்ட்டிக்கு போகும்.
ஓகே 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 மாமி, thank you.
அங்கே டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். ஸோ யார் வேணால் வந்து பார்த்துக்கலாம். நமஸ்காரம்.
ஆ.